கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோபு 37:14, தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். இதை யோபுவிடம் அவனுடைய சிநேகிதனாகிய எலிகு சொல்கிறான். ஆனால் கர்த்தர் யோபுவிடம் பேசும்போது அந்த சிருஷ்டிப்பின் நாளிலிருந்து தேவன் செய்த மகத்தான செயல்களை குறித்து அவனோடு பேசினார். கர்த்தர் யோபுவிடத்தில் அவருடைய செயல்களையும், அவர் மேகங்களை எப்படி சரி செய்தார், எப்படி காற்றை உண்டாக்கினார், எப்படி வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்பதை சொல்லிவிட்டு கர்த்தர் யோபுவை தன்னை தானே தாழ்த்தும்படியும் தேவனுடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் அவர் செய்வதற்கு அவன் அனுமதிக்கவும் கர்த்தர் விரும்பினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய மகிமையை யாரும் ஷேர் பண்ணுறத விரும்புகிறதே இல்லை. இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் தம்முடைய கிரியைகளை செய்யும்படி நீங்கள் அனுமதியுங்கள். அவரோடு தர்க்கம் பண்ணாதிருங்கள். அவருடைய பரிபூர்ண திட்டத்திற்கு உங்களை முழுமையாக ஒப்புக்கொடுங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடம் தரித்து நிற்கவும் தேவன் செய்த இன்னும் செய்து கொண்டிருக்கிற மகத்துவமான கிரியைகளை சிந்தித்து கொண்டிருக்கவும் சொல்கிறார். அவர் தம்முடைய நேரத்தில் சரியாக எல்லாவற்றையும் செய்வார். உங்களுக்கு தம்முடைய சித்தத்தின்படி எதை தர வேண்டும் என்று அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த சித்தத்தின்படி நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு தேவன் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய கிரியைகளை பார்க்க தரித்திருக்கும்படி விரும்புகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிற நீங்கள் இந்த மாதத்தில் தேவன் செய்த ஆச்சரியமான செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்தி அடுத்த மாதத்தை அவருடைய கைகளில் ஒப்புக்கொடுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்களை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவனுடைய அதிசயமான செயல்களை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சிந்தித்து கொண்டிருங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன். உம்முடைய அதிசயமான கிரியைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த உலக தோற்றம் முதற்கொண்டு உம்முடைய அதிசயமான சிருஷ்டிப்பை பார்க்கும்போது உம்முடைய அதிசயங்கள் விளங்குகிறது ஆண்டவரே. அதை நினைத்து நினைத்து இன்றும் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில் நீர் அதிசயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் அவைகளை தியானிக்க கிருபை தாரும். இத்தனை மாதங்கள் கிருபையாய் எங்களை பாதுகாத்து பெரிய காரியங்களை செய்து வந்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த கடைசி நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அதிசயமான செயல்களை தியானிக்கும்படி உம்முடைய சமூகத்தில் தரித்து நிற்க உதவி செய்யும். புதிய மாதத்துக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். புதிய மாதத்தில் இன்னும் அதிகமான அதிசயமான கிரியைகளை பார்க்க கிருபை தாரும். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.